அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். புகழ் அனைத்தும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவனுக்கே உரித்தாகுக. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் தோழர்களின் மீதும் அதை தொடர்ந்து வந்த நல்லோர்கள் மீதும், குறிப்பாக இந்த காணொளியிலே இணைந்திருக்கின்ற நம் அனைவரின் மீதும் இறையருள் நிறைவாக என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரித்தான இஸ்லாமிய அன்பு சொந்தங்களே, இது போன்ற காணொளிகளை நாம் வெளிவிடுவது வெளியிடுவதின் நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்த அவசர கால உலகத்தில் பெரும்பாலான மக்கள் இந்த இணையதளத்திலே பெரும் நேரங்களை செலவிடுவதால் இது போன்ற நல்ல முயற்சிகளை எடுத்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, நல்ல விஷயங்களை பேசுவதும் நல்ல விஷயங்களை செய்வதும் நல்ல விஷயங்களை உபதேசிப்பதும் நல்ல செயல்களை செய்ய வழிவகுக்கும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் இது போன்ற சிறு உபதேசங்களை நாம் இங்கே நிகழ்த்தி கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சிறு உபதேசங்களை கொண்டு நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு முஸ்லீம் தன்னுடைய வாழ்வில் தன்னுடைய வாழ்க்கை முறையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லா நிலைகளிலும் எடுத்து வாழ முடியும் என்பதே ஒரு நிதர்சனமான உண்மை. இந்த உண்மையை உலகத்தில் உள்ள எந்த வரலாற்று ஆசிரியர்களும் சரி, எந்த ஆராய்ச்சியாளர்களும் சரி, குறிப்பாக ஒரு பாமர முஸ்லிம் கூட மறுக்க முடியாது. ஆனாலும் இந்த வழிமுறையை பின்பற்றுவதில் நமக்கு ஏராளமான தடை நம்முடைய மனதில். அன்பிற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை குர்ஆனாக இருந்தது. குர்ஆன் இருக்கிறதே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வழிமுறையாக இருந்தது என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸை நம்மால் வரலாற்று தொகுப்பிலே ஹதீஸ் கிதாபுகளிலே பார்க்க முடிகிறது.
எனவே ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கை முறை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை முறையோடு ஒத்து இருந்தால் மாத்திரமே ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில் சுபிட்சமும் நலவும் நிம்மதியும் நிலவும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த வரிசையில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சிரமமான நேரத்தில் எந்த துவாவை அல்லாஹ்விடம் அதிகமாக வேண்டினார்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னால், அல்லாஹும்ம லா சஹல இல்லா மா ஜஅல்னஹு சஹலன் வ அன்த தஜஅலு ஹுஸ்ன இதா ஷிஅத சஹலன் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் துவா செய்தார்கள், துவா செய்திருக்கிறார்கள். இதனுடைய பொருளை பார்த்தோம் என்று சொன்னால், யா அல்லாஹ், நீ இலகுவாக்கிய காரியத்தை தவிர வேறு எதுவும் இலகுவானது அல்ல. மேலும் நீ நாடிவிட்டால் துயரத்தை இலகுவாக்கி விடுகிறாய் என்பதாக இந்த துவாவின் தமிழ் பொருள். அன்பிற்குரியவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, சிரமமான நேரத்தில் இந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த இந்த வழிமுறையின்படி இந்த துவாவை நாம் ஓதி வந்து வந்தோம் என்று சொன்னால், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறையை பின்பற்றிய கூட்டத்திலுமாகவும் அதே நேரத்தில் அந்த சிரமத்தில் இருந்து விழு விடுபடக்கூடிய வாய்ப்பையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கனி கண்டிப்பாக அதில் மாற்று கருத்து இல்லை. எனவே நாயகத்தின் வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. நாம் எப்போதும் உரையின் இறுதியில் இந்த வார்த்தையை, இந்த வாசகத்தை கூறாமல் முடிவது முடிப்பதில்லை உரையை. நாம் பேசப்படுகின்ற ஒவ்வொரு விஷயம் அல்லாஹு ரசூலுஹி தாண்டி வேறு எந்த விஷயத்தையும் பேசவில்லை. எனவே இந்த விஷயங்களை எத்தி வைக்க வேண்டிய நல்ல பொறுப்பு இஸ்லாமிய சமூகத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் உண்டு என்பதை இந்த நன்னேரத்தில் தெளிவுபடுத்திக் கொள்கிறேன். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.